திருப்பூர் பின்னலாடை துறைக்கு அதிக அளவில் ஆர்டர்கள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் போட்டி நாடுகளுக்கு ஈடு கொடுத்து நவீன முறையில் உற்பத்தியை பெருக்க பின்னலாடை நிறுவனங்கள் முனைப்பு காட்டி வருகின்றது. புதிய இயந்திரங்களை வாங்கவும் தொழில்துறையினர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனை முன்னிட்டு திருப்பூரில் நிட்ஜோன் எக்ஸ்போ எனப்படும் பின்னலாடை இயந்திர கண்காட்சி துவங்கி நடைபெற்று வருகிறது. இருநூறு அரங்குகள் கொண்ட கண்காட்சியில் சென்னை, கோவை, பெங்களூரு, மும்பை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களைச் சேர்ந்த நிறுவனங்கள் அதிநவீன இயந்திரங்களை காட்சிப்படுத்தியுள்ளது. இதில் பிரதானமாக நவீன பிரிண்டிங் இயந்திரங்கள், செயற்கை நுண்ணறிவு திறன் கொண்ட தையல் இயந்திரங்கள் புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இத்தகைய நவீன இயந்திரங்கள் மூலமாக குறைவான ஆட்களை பயன்படுத்தி அதிக அளவிலான உற்பத்தியை பெற முடியும் எனவும், ஆட்கள் பற்றாக்குறை உள்ள நிலையில் இதுபோன்ற இயந்திரங்கள் மூலம் பணியை எளிதாக்கி கொள்ள முடியும் எனவும் தொழில்துறையினர் மகிழ்ச்சி தெரிவித்தனர். திருப்பூர் மாவட்ட உடுமலை அடுத்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஆனைமலை புலிகள் காப்பகம் திருப்பூர் வனக்கோட்டத்தில் உடுமலை, அமராவதி, கொழுமம் மற்றும் வந்தரவு ஆகிய வனச்சரகங்கள் உள்ளன. இங்கு யானை, புலி, சிறுத்தை, காட்டெருமை, மான் உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. கோடைகால புலிகள் கணக்கெடுப்பு மற்றும் இதர மாமிச உண்ணிகள் கணக்கெடுப்பு பணிகளுக்கான பயிற்சிகள் வனச்சரக வாரியாக வழங்கப்பட்டு புலிகள் கணக்கெடுப்பு மற்றும் இதர மாமிச உண்ணிகள் கணக்கெடுப்பானது கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி வரும் ஒன்னாம் தேதி வரை நடைபெறுகின்றது. கணக்கெடுப்பு பணியானது வனவிலங்குகளின் எச்சம், காலடி தடம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு புலி, சிறுத்தை, பிற மாமிச உண்ணி, மிகப்பெரிய தாவர உண்ணிகள் தடய கணக்கெடுப்பு நடைபெறுகிறது. மூங்கில் என்றவுடன் மலைக்காடுகளில் ஆச்சரியத்துடன் பார்க்கும் ஒரு தாவரமாக இருந்தது. ஆனால் வெவ்வேறு நாடுகளில் வளரக்கூடிய மூங்கில்களை ஒரே இடத்தில் வளர்த்து பராமரித்து அவற்றின் பயன்களையும் நமக்கு தெரியப்படுத்தும் வகையில் திருப்பூரில் மூங்கில் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் சின்னக்காளிப்பாளையம் பகுதியில் மாநகராட்சி சார்பில் ஐம்பது வகை மூங்கில் மரங்களை பன்னெண்டு ஏக்கர் பரப்பளவில் நாலு புள்ளி ஆறு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு பல்வேறு வகையான மூலிகை மரங்கள் அமைந்துள்ளது. அதனை காணும் போதே அவற்றை தெரிந்து கொள்ளும் வகையில் கியூஆர் கோடு வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் தங்கள் செல்போனில் ஸ்கேன் செய்யும் போது அந்த மரத்தின் வரலாறு, பயன்கள் ஆகியவை தெரிந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறுவர் சிறுமியர்களுக்கான விளையாட்டு பூங்கா மற்ற பூங்காக்களில் இல்லாத வகையில் காடு மற்றும் கடல்சார் உயிரினங்களை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் ஆக்டோபஸ் சர்க்கஸ், மலைப்பாம்பு வடிவிலான ஊஞ்சல் உள்ளிட்டவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி மாணவர்களுக்கு அறிவியல் குறித்த சிறப்பு வகுப்புகளும் இங்கு நடைபெற்று வருகிறது.
திருப்பூர் மாநகராட்சி முன்னதாக இணையதளம் மூலம் மக்களின் குறைகளை கேட்கும் ஆன்லைன் புகார் பக்கத்தை செயல்படுத்தி வருகிறது. இதைத் தொடர்ந்து தற்போது மக்களின் குறைகளை தீர்க்கும் நோக்கில் நம்ம திருப்பூர் என்ற புதிய மொபைல் செயலியை அறிமுகம் செய்துள்ளது. இதனை திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சுகாதாரம், குடிநீர் பிரச்சினை, சாக்கடை பிரச்சினை உள்ளிட்ட எந்தவிதமான புகார்களையும் இந்த செயலியில் புகைப்படத்துடன் தங்களது புகார்களை பொதுமக்கள் தெரிவிக்கலாம். அந்த புகாரின் மீது எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும், புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கும் அதிகாரியின் பெயர், அவரின் மொபைலில் உட்பட அனைத்து விவரங்களும் இந்த செயலியில் புகார்தாரருக்கு தெரிவிக்கப்படும். புகார் சரி செய்யப்பட்ட பின்னர் சரி செய்யப்பட்டது தொடர்பான அனைத்து விவரங்களும் புகார்தாரரின் மொபைல் எண்ணிற்கு மெசேஜ் மூலமாக அனுப்பப்படும். இந்த செயலி மூலம் பொதுமக்கள் எளிதாக மாநகராட்சியின் செயல் திட்டங்கள் முதற்கொண்டு அனைத்து விதமான பணிகள், புகார்களுக்கு எளிதில் தீர்வுகளை பெற முடியும். திருப்பூர் பின்னலாடை துறையின் மிக முக்கியமான பகுதியாக உள்ளது. இங்கு ஏராளமான தொழிலாளர்கள் பல்வேறு மாநிலத்திலிருந்து வந்து தங்கியிருந்து வேலை செய்து வருகின்றனர். தொழிலாளர்களுக்கு உதவும் வகையில் திருப்பூர் மாவட்ட நிர்வாகத்தின் உதவியுடன் திருப்பூர் மாநகராட்சி சார்பில் ஆலங்காடு பகுதியில் குறைந்த விலையில் மக்கள் உணவகத்தை துவங்கியுள்ளது. திருப்பூர் மாநகராட்சியின் ஆதரவற்றோர் இல்லத்தில் தங்கியிருக்கும் முதியவர்கள் மூலமாக தினம்தோறும் முன்னூறுக்கும் மேற்பட்ட உணவு தயார் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஆதரவற்ற முதியவர்கள் வெறுமையை மறந்து வாழ்வாதாரத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் மகிழ்ச்சியுடன் இருக்கவும் இந்த மக்கள் உணவகம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. தற்போது திருப்பூர் மாநகராட்சியில் ஆலங்காடு பகுதியில் மட்டும் உணவகம் அமைந்திருக்கும் நிலையில் மேலும் பல்வேறு பகுதிகளுக்கும் இந்த உணவகத்தை கொண்டு செல்ல வேண்டும் என பொதுமக்களிடையே எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.